மீண்டும் காமெடியில் களமிறங்கும் santhanam, அதுவும் இவரோட படமா? அப்ப எல்லாம் சக்சஸ் தான். santhanam சின்ன திரையில் ஒளிபரப்பான ரியாலிட்டி ஷோ மூலம் அறிமுகமானவர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு வெளியான மன்மதன் என்ற படத்தின் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானார். அந்த படம் santhanamத்திற்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று தந்தது. அதைத் தொடர்ந்து அவர் அடுத்தடுத்து சச்சின், சம்திங் சம்திங், கிரீடம், வல்லவன், வியாபாரி, சகுனி என படங்களில் காமெடியனாக நடித்து பட்டையை கிளப்பி தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். santhanam அவர்கள் அரையன் முன்னூற்று ஐந்தில் கடவுள் என்ற படத்தின் மூலம் நகைச்சுவை நடிகர் என்பதை தாண்டி ஹீரோவாக மாறத் தொடங்கினார். இவர் அப்படி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், டிக்கிலோனா, சபாபதி என பல படங்களில் ஹீரோவாக நடித்துள்ளார். இந்த படங்களை தொடர்ந்து அவர் தில்லுக்கு துட்டு என்ற பேய் படத்தில் நடித்தார். இது ஹாரர் மூவியாக இருந்தாலும் கூட படம் முழுவதும் காமெடிக்கு குறைவில்லாமல் இருந்தது. இந்த படத்தில் comedy கலந்து இருந்ததால் படம் குழந்தைகளை மிகவும் கவர்ந்தது. படமும் நல்ல வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து அந்த படத்தை தில்லுக்கு துட்டு பாகம் டூ டிடி ரிட்டர்ன்ஸ் என்று எடுத்து வெற்றி பெற்றது. இதன் வெற்றியை தொடர்ந்து இதன் அடுத்த பாகத்தை டிடி நெக்ஸ்ட் லெவல் என எடுத்தனர். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் எல்லாம் முடிந்த நிலையில் படம் வரும் மே மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர் என்னதான் ஹீரோவாக நடித்தாலும் கூட comedy நடிகராக இவர் பெற்ற பெயரை ஒரு ஹீரோவாக இவரால் பெற முடியவில்லை என்றே கூறலாம். இவர் ஹீரோவாக மாறி சம்பாதித்ததை விட இழந்ததுதான் அதிகம். இவர் ஹீரோவாக நடித்த படங்களில் ஒரு படம் வெற்றி பெற்றால் மூன்று படங்கள் தோல்வியை கொடுக்கும். அதிலும் இவர் ஹீரோவாக நடித்த படங்களில் பெரும்பாலான படங்கள் இவரே தயாரித்த படங்களாம். இவர் ஹீரோவாக நடித்த பிறகு இவர் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடிப்பதை நிறுத்திவிட்டார். இனிமேல் இவரை நகைச்சுவை நடிகராக பார்க்க முடியாதா என ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த நேரத்தில்தான் சுந்தர் சி இயக்கத்தில் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு வெளியான மதகஜ ராஜா என்ற படத்தில் விஷாலுடன் இணைந்து santhanam செய்துள்ள comedy அனைவரையும் கவர்ந்தது. அதைத் தொடர்ந்து இனி இவர் comedy நடிகராகவே இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் ஏற்பட்டது. ரசிகர்களின் எதிர்பார்ப்பிற்கு ஏற்றால் போல் santhanam ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் சிம்பு நடிக்கும் படத்தில் காமெடியனாக நடிக்கப் போவதாக தகவல் ஒரு பக்கம் வர, அந்த தகவலை தொடர்ந்து மீண்டும் சுந்தர் சி படத்தில் விஷாலுடன் இணைந்து comedy நடிகராக நடிக்க சம்மதித்துள்ளாராம் santhanam. இந்த தகவல்தான் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.